Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalapathy vijay இருக்காருல்ல, அவரோட அரசியல் கட்சியை அறிவிச்சிட்டாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரி கட்சிக்கு பேர் வச்சு இந்த எலெக்ஷன் இல்லைப்பா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தான் நம்மளோட இலக்கு. கட்சியை வந்து பதிவு செஞ்சாச்சு தலைமை தேர்தல் ஆணையத்தில் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிற நிலையில இப்போ அதுக்கான அறிவிப்பும் வந்துருச்சு. அவரே வந்து டிவிகே அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விட்டர் பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஒரு மூணு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கட்சி என்னவா இருக்க போகுது, எதை நோக்கி நம்ம பயணம் இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லிட்டாரு. தலைவராக அவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியும், பொதுச் செயலாளராக வந்து புஷி ஆனந்த் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அறிவிப்பு வெளியே இருக்கிற நிலையில thalapathy vijay வந்து முழு நேர அரசியல்வாதி ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லிட்டாருப்பா. நான் கமிட் பண்ண இன்னும் ஒரு படம் இருக்குது, தளபதி சிக்ஸ்டி நைன் இருக்குது. அந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா வந்து முழு நேர அரசியல்வாதி, நான் பொழுதுபோக்குக்காக வந்து அரசியலில் இறங்கலை, முழு நேரமாக வந்து அரசியல் பண்ண போறேன், படத்துல இருந்து விலக போறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. தளபதி சிக்ஸ்டி நைன் தான் தளபதி விஜய்க்கான கடைசி படம் அப்படிங்கிறது தெரியுது. தமிழக மக்கள் வந்து விஜயை கண்டிப்பாக வரவேற்க தான் போகிறாங்க. ஆனால் வந்து அவரோட ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள் வந்து இதை கண்டிப்பாக ஏற்க முடியாத வகையில் தான் இருக்குது. என்னாலுமே ஏற்றுக்க முடியல thalapathy vijay படம் நடிக்க மாட்டார் அப்படிங்கிறத. உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.